ஒன்று சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரத்திலே பத்தாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். ஒன்று சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க போகிறோம். அவன் சர்வாங்க தகன பலியிட்டு முடிக்கிற போது இதோ சாமுவேல் வந்தான். சவுல் அவனை சந்தித்து வந்தனம் செய்ய அவனுக்கு எதிர்கொண்டு போனான். நீர் செய்கிறது என்ன என்று சாமுவேல் கேட்டதற்கு சவுல், ஜனங்கள் என்னை விட்டு சிதறி போகிறதையும் குறித்த நாட்களின் திட்டத்திலே நீர் வராததையும் பெலிஸ்தியர் மிக்மாஸ்லே கூடியிருக்கிறதையும் நான் கண்டபடினாலே கில்காலிலே பெலிஸ்தியர் எனக்கு விரோதமாய் வந்து விடுவார்கள் என்றும் நான் இன்னும் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணவில்லை என்றும் எண்ணி துணிந்து சர்வாங்க தகன பலியை செலுத்தினேன் என்றான். சாமுவேல் சவுலை பார்த்து, புத்தீனமாய் செய்தீர், உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளைகளை கை கொள்ளாமற் போனீர். மற்றபடி கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் உம்முடைய ராஜ்யபாரத்தை என்றென்றைக்கும் ஸ்திரப்படுத்துவார். இப்போதோ உம்முடைய ராஜ்யபாரம் நிலை நிற்காது. கர்த்தர் தம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷனை தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்களின் மேல் தலைவனாய் இருக்க கட்டளையிட்டார். கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை நீ கை கொள்ளவில்லையே என்று சொன்னான். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ராஜா வேண்டும் என்று கேட்ட உடனே ஆண்டவர் வந்து சவுலை ராஜாவாக கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்து விட்டார். நல்ல ராஜ்யபாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆண்டவர் அந்த ராஜ்யபாரத்தை ஸ்திரப்படுத்திட்டே இருக்கிறாரு. இப்போ ஒரு பெரிய யுத்தம் வருகிறது. ஆனா சாமுவேல் சொல்லிட்டு போறாரு, நான் வருவேன், நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, அதுக்கு பிறகு யுத்தத்தை ஆரம்பிக்கலாம், பலி செலுத்தி யுத்தத்தை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிடுவாரு. ஆனா ஜனங்கள் சிதறி போறதை பார்த்த உடனே அவனுக்கு ஒரு பெரிய நெகட்டிவ் எண்ணங்கள் வந்துட்டே இருக்குது. நம்ம தோத்து போயிடுவோமோ, எல்லாரும் நம்மளை விட்டு போனா எப்படி நம்ம யுத்தம் பண்ண போறோம்? அப்போ அந்த ராஜாவா இருக்கிற சவுல் கண்டிப்பாக பலி அவன் செலுத்தவே கூடாது. பலி செலுத்துவது அவனுக்கு ரெண்டாவது ஊழியக்காரன் சொல்லிட்டு போயிருக்கான், அது அவனுடைய வேலையும் அல்ல. அவருடைய வேலை யுத்தம் பண்றதுதான் அவருடைய வேலை, ஜனங்களை நடத்துறது தான் அவருடைய வேலை. ஆனா இப்போ அவர் வர்றதுக்கு லேட் ஆகுதுன்னு சொன்ன உடனே அவசரப்பட்டு அந்த விஷயத்துல தலையிட்டு எங்கிட்ட கொண்டு வாங்கப்பா நான் செலுத்துறேன் அப்படின்னு சொல்லி அந்த பலியை செலுத்தி முடிச்ச உடனே தீர்க்கதரிசி உள்ள வந்துருவாரு. என்னப்பா பண்ணிட்டு இருக்க, என்ன செஞ்சிட்டு இருக்க, நீங்க வர்றதுக்கு லேட் ஆயிருச்சு, எல்லாரும் என்னை விட்டு போறாங்க, அப்ப நான் வந்து துணிஞ்சு நான் இதை செஞ்சேன். ஐயோ, உன்னுடைய ராஜ்ய பாரத்தை ஆண்டவர் நிலைக்க பண்ணியிருப்பாரு, ஆனா நீ தேவையில்லாத விஷயத்துல தலையிட்டதுனால இப்போ உன்னுடைய ராஜ்ய பாரம் உனக்கு என்ன பண்ணாது, நிக்காது. ஆண்டவர் தன்னுடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒருத்தனுடைய கையில அந்த ராஜ்ய பாரத்தை கர்த்தர் கொடுக்க போறாரு. அவ்வளவுதான். தன்னுடைய அரச பதவியே ராஜ பதவியே அவன் இழந்துட்டான். காரணம் என்ன அப்படின்னா தேவையில்லாத விஷயத்துல தலையிட்டு. நீங்கள் தேவையில்லாத விஷயத்தில் தலையிடுவீர்களே ஆனால் உங்களுடைய ஆசீர்வாதங்களை நீங்க இழக்க வேண்டியது இருக்கும். அதான் வேதம் நமக்கு சொல்லுது.
அதனால நம்மையோ நம்முடைய பிள்ளைகளையோ ஒரு நாளும் என்ன பண்ணக்கூடாதுன்னா அதற்கு நம்ம வந்து அனுமதிக்கவே கூடாது. வேண்டாம், வேண்டாம். இது நம்ம நிறைய பேர் பெரியவர்கள் கவனமா இருப்போம். ஆனா நம்முடைய பிள்ளைகள் அப்படி கவனமா இருக்க மாட்டாங்க. அவங்க போய் தேவையில்லாத வழக்குகளை கொண்டு வருவாங்க. ஸோ உங்க பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜெபிக்கும் போது கூட எதற்காக ஜெபிக்கணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே என் பிள்ளை வந்து தேவையற்ற எந்த வழக்கிலையும் தலையிடாதபடி கர்த்தர் பார்த்து கொள்ளும். ஆண்டவர் வந்து அதை அதட்டுகிறார். நீங்கள் யோவான் எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரத்திலே இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரத்திலே யோவான் சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்கலாமா? அதற்கு இயேசு, நான் வருமளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கு என்ன, நீ என்னை பின்பற்றி வா என்றார். நீங்கள் இருபதாவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். பேதுரு திரும்பி இயேசுவுக்கு அன்பாயிருந்தவனும் ராப்போஜனம் பண்ணுகையில் அவர் மார்பிலே சாய்ந்து, ஆண்டவரே உம்மை காட்டி கொடுக்கிறவன் யார் என்று கேட்டவனுமாகிய சீசன் பின்னே வருகிறதை கண்டான். அவனை கண்டு பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே இவன் காரியம் என்ன என்றார். இயேசு அதற்கு இயேசு, நான் வரும் அளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கு என்ன, நீ பின்பற்றி வா, என்னை பின்பற்றி வா என்றார். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல பேதுரு எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விஷயத்திலையும் ரொம்ப உற்சாகமா தலையிடுகிறவன். அப்போ அவனுக்கு ஒரு ஒரு பெரிய கியூரியாசிட்டி இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, யோவான் வந்து ஆண்டவருக்கு ரொம்ப, இவன் தான் அந்த இடத்துல எல்லாம் இருக்கணும்னு நினைப்பாரு. இந்த பேதுரு தான் எப்பவுமே ஆண்டவருக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கணும், ஆண்டவருக்கு பிடிச்சது மாதிரி நடக்கணும், எல்லாத்துலையும் ஃபர்ஸ்ட் இருக்கணும் அப்படின்னு எப்பவுமே நினைப்பாரு. ஆனா இந்த யோவான் வந்து அவருடைய நேசமா இருக்கிறதுனால, சரி இவன் கதை என்ன ஆண்டவர், என்னை குறித்து நீங்க சொல்லிட்டீங்க, இவன் என்ன பண்ண போறான், ரொம்ப ஒரு ஒரு விருப்பமா ஆண்டவரிடத்துல கேட்கும்போது ஆண்டவர் மவுஸ் கட் பண்ற மாதிரி பண்றாரு. நீ கொஞ்சம் அமைதியா இரு, நான் வரும் அளவும் இவன் இருக்க உனக்கு சித்தமான, எனக்கு சித்தமானால் உனக்கு உன் வேலை என்னமோ அதை பாருப்பா. அடுத்தவங்களுடைய விஷயத்தை குறித்து தெரிஞ்சு நீ ஒன்றும் பண்ண போறது, அதை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற, அந்த விஷயத்துல தலையிட்டு நீ என்ன பண்ண போற? அப்போ அந்த இடத்துல ஆண்டவர் கண்டிப்பாய் சொல்லுகிறார், நீ இன்னொருத்தருடைய விஷயத்துல என்ன பண்ண வேண்டாம் அப்படின்னா தலையிட வேண்டாம், வேண்டாம், அது நமக்குரியது அல்ல. நீங்கள் ஸ்திரப்படுங்கள், நீங்கள் பலப்படுங்கள், உங்களை சுற்றி இருக்கிற எல்லாவற்றையும் சரி செய்யுங்கள். இதுல செய்ய வேண்டியது நிறைய இருக்குது. இந்த அபிஷேகம் உங்களுக்குள்ள இருக்குமே ஆனால் நான் சொல்ற நிறைய பிரச்சனைகளுக்கு நீங்கள் தப்புவித்துக் கொள்ள முடியும்.
ஆமேன்னு சொல்லுங்க. ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை வேணும் ஆண்டவரே, நான் இனி எனக்கு அடாத வழக்கில் நான் என்ன பண்ணக்கூடாதுன்னா, தேவையில்லாத விஷயத்துல நான் ஒரு நாளும், சில நேரங்களில் நம்முடைய கண்களை மூடிக்கொண்டுதான் வர வேண்டும், சில நேரங்களில் நம்முடைய காதுகளை அடைத்து கொண்டுதான் வர வேண்டும். நம்முடைய கண்ணையும் காதையும் நம்ம சரியான விதத்துல வச்சுக்கல அப்படின்னு சொன்னா இந்த உலகம் என்ன பண்ணும்னா சண்டைக்கு நம்மளை இழுக்கும், பிரச்சனைக்கு நம்மளை இழுக்கும், நம்ம ஈஸியா விழுந்துருவோம். சில விஷயத்தை கேட்டும் கேட்காமலும் தான் போகணும், சில விஷயத்தை கண்டும் கான் கண்டுக்காம தான் போகணும். ஏன்னா அது அவர்களுக்குரியது. அவங்க ஏன் இப்படி செஞ்சாங்க, அவங்க எதற்காக இவ்வளவு பாடுபடுறாங்க, அவங்களுக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து, அது நமக்கு தெரியாது, அது கர்த்தருக்கும் அவங்களுக்கு தான் தெரியும். நான் சொல்றேன், யோனா வந்து திருந்தணுன்றது ஆண்டவருடைய வார்த்தை. ஸோ யோனாவை அந்த அந்த கப்பலுக்கு இல்லை அந்த கடலுக்கு காப்பாத்துறதுக்கு கப்பல்ல இருக்கிறவங்க என்ன முயற்சி எடுத்தாலும் யோனாவை என்ன பண்ண முடியாது, யோனாவை காப்பாற்ற முடியாது. யோனாவுக்கு யோனா கர்த்தருடைய வார்த்தையை மீறி ஆண்டவருடைய வாக்கு வார்த்தைக்கு விரோதமாயிருந்து அவன் போக வேண்டிய இடத்தை விட்டு இன்னொரு இடத்துல பிரயாணம் பண்றான். சோ ஆண்டவர் அவனை திரும்பவும் நினிவேவுக்கு கொண்டு போய் பிரசங்கம் பண்ண வைக்க வேண்டும் என்கிறது கர்த்தருடைய நடத்துதல். ஆண்டவர் அப்படிதான் அவனை கொண்டு வர்றார். இப்போ வழியில எல்லாருக்கும் அவன் மேல பரிதாபம் வருது. ச்சே, இந்த பையனை தூக்கி இப்படி கடல்ல போட்டா என்ன பண்றது, என்ன பண்ணுவான், செத்து போயிடுவானே, ஆயிரம் எண்ணங்கள். நான் நம்புறேன், ஆண்டவருடைய பிள்ளையாய் ஒரு ஒரு மனுஷன் இருப்பானே ஆனால் அந்த மனுஷனை கர்த்தர் தண்டிச்சா கூட அந்த மனுஷனை ஆண்டவர் மாற்று உயிரோட காப்பதற்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்ட ஆண்டவருடைய பிள்ளை தானே அவரு, ஜெப ஜெபம் பண்றவர் தானே. அவர் போய் தன்னுடைய பாவத்திற்காக மனம் வருந்தி கர்த்தர் சமூகத்துல வேண்டும் போது ஆண்டவர் நிச்சயமாய் அவர்களுக்காக இரக்கம் பாராட்டுவார். ஆனா நம்மளால என்ன பண்ண முடியாது, அவங்களுக்கு எதுவும் பண்ண முடியாது. இத்தனை பேர் ஆசைப்பட்டு யோனாவை ஒன்றும் காப்பாற்றலாம் முடியல. அதுக்கப்புறம் இந்த ரத்த பழி எங்க மேல சுமக்க வேணாம் அப்படின்னு சொல்லி தூக்கி போட்ட உடனே கடல் அவர்களுக்கு அமைதியா இருந்துச்சு. அப்போ ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், நம்முடைய கண்களுக்கு முன்பாக பிரச்சனையோட இருக்கிற நபர்களுக்கு ஏன் அந்த பிரச்சனை வந்துச்சுன்னு நமக்கு நமக்கு தெரியாது. அவங்க நம்மகிட்ட உண்மையும் என்ன பண்ண மாட்டாங்க, எல்லாருமே உண்மையும் சொல்ல மாட்டாங்க. அவங்க அவர்களுடைய பக்கத்துல இருக்கிற நியாயத்தை மட்டும்தான் சொல்லுவார்கள். அப்போ காரியம் அறியும் முன்னாடி, உள்ள இருக்கிற விஷயம் என்னன்னு தெரியறதுக்கு முன்னாடி, அவங்க கணவன் மனைவிக்குள்ள என்ன பிரச்சனை, அவங்க குடும்பத்துக்குள்ள என்ன பிரச்சனைன்னு தெரிகிறதுக்கு முன்னாடி நம்ம போய் தலையிட்டா கஷ்டப்படுறது யார் தான்?
சொல்லுங்க, ஃபீல் பண்ணியிருக்கீங்களா நீங்க இந்த மாதிரி? யாரோ ஒருத்தருக்காக நீங்க வந்து இந்த மாதிரி போய் தேவையில்லாத பிரச்சனையில நம்ம தலையிட்டு அது நம்முடைய குடும்பத்திற்கே அவமானமா வந்திருக்குல்ல. அதனால இ- இனி ரொம்ப ஜாக்கிரதை, இனி ரொம்ப ஜாக்கிரதை. அது எனக்கு அவசியமில்லாத ஒன்று. ஆமென். அப்படியே கைகளை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே எங்க மேல மழையா இறங்கணும், இறங்கணும் ஆண்டவரே. எனக்கென்று ஒரு ஊழியத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். எனக்கென்று ஆண்டவர் ஒரு குடும்பத்தை தந்திருக்கிறார். எனக்கென்று ஒரு சம்பாத்தியத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார். ஆண்டவரே எனக்கு அடாத வழக்கில் சொல்லுங்க. இந்த ஜெபத்துல இருக்கிறவங்க கூட நிறைய பேர் நீங்க அப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க இல்ல? ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேளுங்க. அது எனக்கு தேவையில்லாத பிரச்சனை இல்லை, நான் போய் மாட்டிக்கிட்டேன் ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னித்துக் கொள்ளும் ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்கப்பா. ஓ ஹல்லேலூயா.